தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை அரசு மேல்நிலைப்பள்ளி பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புக்கான தேர்ச்சி சதவிகிதமும் அரசு மேல்நிலைப் பள்ளியாக இருந்தாலும் மாணவ மாணவிகளின் ஒழுக்கம் மற்றும் சுற்றுப்புற சூழல், போக்குவரத்து அனைத்தையும் பாதுகாப்பான முறையில் பராமரித்து வருகிறது அரசு மேல்நிலைப்பள்ளி கழுகுமலை. தினமுல்லை செய்திகளுக்காக கழுகுமலை செய்தியாளர் கணபதி பால்மாரி.
தூத்துக்குடி மாவட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி கழுகுமலையில் கடந்த ஆண்டு பத்தாவது வகுப்பில் தொண்ணூறு சதவீதமும், பனிரெண்டாவது வகுப்பில் தொண்ணூற்றி நாலு சதவீதமும், பதினொன்றாவது வகுப்பில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதமும் பெற்றுள்ளனர். ஆறு முதல் பனிரெண்டாவது வகுப்பு வரை ஆங்கில வழியும் தமிழ் வழியும் உள்ளது. எங்கள் பள்ளியில் புதிதாக ஹைடெக் லேப், அதன் மூலமாக மாணவர்கள் அசஸ்மெண்ட் செய்து வருகிறார்கள். அதோடு புதிதாக இன்னொரு ரெண்டாவது ஹைடெக் லேபும் தொடங்கப்பட்டுள்ளது. நல்ல மாணவர்கள் அதன் மூலமாக ஆங்கில வழி, அது ஆங்கிலத்தில் ஸ்பீச், இங்கிலீஷ் லேப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெட்செட்டோட ஒரு லேப் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களுக்கு என்எம்எம்எஸ் பயிற்சி கொடுக்க தனி ஆசிரியரும், trust exam, C M talent test பயிற்சி கொடுப்பதற்கான தனி ஆசிரியர்கள் கோச்சிங் கொடுத்து வருகிறார்கள். மற்றும் ஸ்போக்கன் கிளாஸ் தொடங்குவதற்காக ஏற்பாடும் செய்யப்பட்டு வருகிறது. எங்கள் பள்ளியினுடைய சிறப்பு அம்சங்கள் பார்த்தா, கடந்த ஆண்டு என்எம்எம்எஸ் தேர்வில், தேசிய திறன்வழி தேர்வில் ஒரு மாணவர் தேர்ச்சி பெற்றுள்ளார். அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கல்வி உதவித்தொகை பெற்று வருகிறது. இதன் இதுக்கு முன்னாடியும் மாணவர்கள் வந்து கல்வி உதவித்தொகை என்எம்எம்எஸ் தேர்ச்சி பெற்று கல்வி உதவித்தொகை பெற்று வருகின்றனர். இந்த தடவை வந்து புதிதாக கணினி பிரிவுல ஆங்கில வழி தொடங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எங்க பள்ளியில வகுப்பறைகள் காற்றோட்டமான சூழ்நிலையில உள்ளது. அனைத்து வகுப்புகளிலும் ஃபேன் வசதி செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே இணக்கமான சூழ்நிலை உள்ளது. எந்த நேரமும் எந்த சூழ்நிலையிலையும் பெற்றோர்கள் வந்து ஆசிரியர்களை சந்திக்கும் அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கான அனைத்து தேவைகள், உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் வந்து செய்யப்பட்டு வருகிறது. அவர்கள் படிக்க முடியாத சூழ்நிலையில இருந்தால் அதுக்கு தகுந்தாப்புல ஸ்பான்சர்ஸ் செய்து அவர்களுக்கு படிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த வருடம் வந்து ஒரு மாணவனுக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாணவனுக்கு ஃபீஸ் கட்ட உதவி செய்யப்பட்டுள்ளது. இந்த வருடம் பிளஸ் டூ தேர்ச்சி பெற்ற ஒரு மாணவிக்கு நூற்றி அறுபது மேல ஒரு கட் ஆஃப் எடுத்த மாணவிக்கு கிரேஸ் இன்ஜினியரிங் கல்லூரியில ஃப்ரீயா சீட்டு ஏற்பாடு நேற்று நேற்று வந்து கலெக்டர் தலைமையில நடந்த மீட்டிங்ல ஃப்ரீயாக சீட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதே மாதிரி வறுமை பொருளாதார சூழ்நிலையில பின்தங்கிய மாணவர்களுக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கும் சலுகைகள் பெறப்பட்டு உடனுக்குடன் உதவித்தொகை பெறப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. மற்றும் அனைத்து வகுப்பறைகளிலும் ஃபேன் மற்றும் ஃப்ளோரிங் வந்து டைல்ஸ் வசதி உள்ளது. டாய்லெட் வசதியும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் வந்து சிறந்த முறையில ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தண்ணீர் வசதியும் சிறப்பாக உள்ளது.
நன்றி மேடம். உங்க பேரு?
சீதா மகேஸ்வரி, அரசு மேல்நிலைப்பள்ளி கழுகுமலை தலைமை ஆசிரியர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.